அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா. திருமலா திருப்பதியில் வயதானவர் தரிசனத்துக்கான வரிசையில் கூட்டத்துடன் கூட்டமாக பெருமாளின் அழைப்புக்காக ஏங்கி வாய் கோவிந்தா கோவிந்தா என்று ஸ்மரிக்க நானும் என் கணவரும் அமர்ந்திருக்கிறோம். எங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நேரத்துக்கு இன்னும் இருபத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் காத்திருக்கணும். கண்கள் அலை பாய்ந்தது. எனது பக்கத்தில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட ஒரு வயதானவர் அமர்ந்திருந்தார். அவருக்கு பணிவிடை செய்தபடி இருந்த ஒரு பெண் தன்னார்வலர் என்னை கவர்ந்தார். மிக மிக அன்பானவராகத் தெரிந்தார். அவரிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏம்மா, இவர் உன் அப்பாவா? அப்பா மாதிரிதான். ஆனால் அப்பா இல்லை. நான் புரியாமல் விழிப்பதை பார்த்த அந்த பெண் புன்முறுவலுடன், நான் இங்கே கோவிலுக்கு தன்னார்வலராக வந்திருக்கிறவ. இந்த பெரியவர் யாருன்னா இந்த பெரியவர் யாருன்னே தெரியாது. இவருடைய மகனும் மருமகளும் என்னிடம் இந்த தரிசனத்துக்கு அவர்கள் அனுமதி இல்லாததால் இவரை பார்த்து கொள்ளும் பொறுப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க. இவர் தரிசனம் முடியும் வரை உடனிருந்து அவர் தேவைகளை கவனித்து கடைசியில் வெளியில் காத்திருக்கும் இவர் குடும்பத்தவரிடம் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால்தான் பால், உணவு முதலியவை வாங்கி வந்து கொடுத்தேன். கழிவறைக்கு போக வேண்டுமானால் அழைத்துச் செல்ல வேண்டும். பகவானை சேவிக்க வந்த இந்த பெரியவருக்கு சேவை செய்வது அந்த பகவானுக்கே சேவை செய்வதற்குச் சமம். இதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றாள். அவளது பதிலால் அசந்து போன நான், பெற்ற குழந்தைகளே வயதானவர்களை அலட்சியம் செய்யும் இந்த காலத்தில் உன் உயர்ந்த பண்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது. உனக்கு விருப்பமிருந்தால் உன்னை பற்றி சொல்லேன் என்றேன். நான் ஒரு சாதாரண பெண். பெயர் சாரதா. கடவுள் பக்தியோ பெரியவர்களிடம் அன்பு மரியாதையோ எதுவும் இல்லாதிருந்தவள்.
ஒரு வங்கியில் வேலை செய்பவள் நான். என் கணவரோ தச்சு வேலை செய்பவர்.
குழந்தையில்லாமல் இருந்து ஒரு பிள்ளை பிறந்தான். கர்ப்பப்பை கோளாறு காரணமாக அதை பிரசவத்தின் போது எடுத்து விட்டார்கள். ஒரே பையனானதால் பையனை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்தோம். ஆனால் விதி. பள்ளியில் விளையாட்டு நேரத்தில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கோமாவுக்கு போய்விட்டான். எனக்கு உலகமே இருண்டு விட்டது. எங்கள் நிலைமைக்கு மீறி செலவு செய்தோம். பலனில்லை. டாக்டர்கள் இனிமேல் கடவுள்தான் உங்கள் குழந்தையை காப்பாற்றணும் என்று கையை விரித்து விட்டார்கள். கடவுள் என்ன செய்ய முடியும்? நம் அறிவு, உழைப்பு, அதிர்ஷ்டம் இவைகளே நம்மை வாழ வைக்கும் என்னும் கொள்கையுடனே நான் அதை கேட்டு நிலைகுலைந்தேன்.
கல்லு சாமியால என்ன செய்ய முடியும்னு திமிரோட நம்பாத பகவானை எப்படி வேண்டுவது என்ற முறை கூட தெரியாதவள். மங்களா என் தோழி என்னைப் பற்றி நன்கு அறிந்தவள். அடிக்கடி என்னிடம், நீ விரும்பாவிட்டாலும் கடவுள் விருப்பப்பட்டால் தன்னிடம் உன்னை எப்படியாவது இழுத்துக் கொள்வார். கடவுளை இழிவாகப் பேசாதே என்று அறிவுரை கூறுவாள். அவள் சொல்லும் போது அலட்சியமாக சிரித்தபடி அவள் பேச்சைக் கண்டுக்கவே மாட்டேன். ஐந்தாறு மாதமாக பணத்தாலும் சரீரத்தாலும் மனதாலும் நான் படும் கஷ்டத்தைப் பார்த்த அவள் எனக்கு ஒரு யோசனை சொன்னாள். அதைக் கேட்ட நான் ஆத்திரத்துடன், என்னைப் பற்றி நன்கு தெரிந்தும் எப்படி எனக்கு இதைச் சொல்கிறாய் என்று சத்தம் போட்டேன். அவள் சொன்னதைக் கேட்க மனசு ஒப்பவில்லை. நம்பிக்கையும் இல்லை. ஆனால் அவள் கொடுத்த போதனையோ இல்லை என் மனதின் எங்கோ ஒரு மூலையில் இருந்த இவ சொல்றத கேட்டுத்தான் பாப்போமே என்ற எண்ணமா தெரியல. கடைசியா அவ சொன்னதுக்கு சம்மதித்தேன். ஆனா மாமி, அந்த யோசனை என் வாழ்க்கையை என் கணத்தை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. பக்கத்திலிருந்த தாத்தா சிறுநீர் கழிக்க விரும்பியதால் அவள் அவரை அழைத்துப் போனாள். அப்படி என்ன விஷயமா இருக்கும் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். பெரியவரை திரும்ப அழைத்து வந்து இருக்கையில் அமரச் செய்து அவரிடமிருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து அவரை தண்ணீர் குடிக்கச் செய்த பின், அப்பா, பால் சாப்பாடு ஏதாவது கொண்டு வரட்டுமா என்று வினவினாள். திருமலையில் யாரும் பசித்திருக்கக் கூடாது என்பது அந்த கடவுளின் விருப்பம் என்பது போல் நாள் முழுவதும் இலவசச் சாப்பாடு, நீர், பால் முதலியவை கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பெரியவர் தமாஷாக, போதும் மகளே, இப்படி சாப்பிட்ட வண்ணம் இருந்தால் பகவான் சன்னதிக்கு பதில் இந்த கழிவறையின் கதவை தட்டும்படி ஆகிவிடும். நீ என்னால் தடைப்பட்ட உன் கதையை தொடரலாம். எனக்கு கேட்க மிக ஆவலாக இருக்கு என்றார். சிரித்தபடி அந்த பெண் எங்களை பார்த்து தொடர்கிறாள். மங்களா என்னை பார்த்து சொன்னது இதுதான். நீ ஒரு முறை திருமலையில் சேவை செய்ய தன்னார்வலராக என்னுடன் வா. ஒரு வாரம் அங்கே இருக்கலாம். உன் கோரிக்கையை பகவான் காதில் போடு. இரவு பகல் கதறு. பிறகு நடப்பதை பாரு. அதை கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கோமாவில் இருக்கும் குழந்தையை அம்போன்னு விட்டுட்டு திருமலைக்கு போய் தங்கணுமாம். அதுவும் ஒரு வாரம். உடனே என் பிள்ளை எழுந்து ஓடுவானாம். நம்புற விஷயமா? அதுவும் கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஜருகண்டி ஜருகண்டின்னு சொன்னபடி நிற்கணும். இது பேர் சேவை. இதெல்லாம் நம்மால் ஆகாது. என் மனதில் தோன்றியதை அப்படியே மங்களாவிடம் சொன்னேன். அதற்கு அவள், நீ நினைப்பது தவறு. கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, உணவகத்தில் சாப்பாடு பரிமாறலாம், இயலாதவருக்கு தரிசனம் செய்து வைக்கலாம், எவ்வளவோ விதத்தில் தரிசனத்துக்கு வந்தவர்களுக்கு உதவலாம். எனது அடியாருக்கு அடியவரின் அடியாருக்கு நான் அடிமை என்று பகவான் சொல்வார். அதாவது தன்னைத் துதிக்கும் பக்தர்களை வணங்கும் பக்தர்களுக்கு கடவுள் அடிமை போல் கேட்டதை செய்வார் என்று பொருள். நீ அங்கு வரும் தொண்டர்களுக்கு உதவியாய் இருந்தால் உன் கோரிக்கையை கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். யோசித்துச் சொல் என்றாள். நான் இரவு பூரா யோசித்தேன். கணவரிடமும் இதைப் பத்திப் பேசினேன். நான் கோவிலுக்குப் போகலாமா என்று யோசித்ததே அவருக்கு பேரானந்தம். கவலைப்படாதே. ஒரு வாரம் தானே. நான் வேலைக்குப் போகாமல் குழந்தையைப் பார்த்துக்கறேன். ஊர்லேந்து அம்மாவை வரவழைக்கிறேன். நாம் கடைசியா இதையும் செஞ்சு பார்த்துடுவோம். நீ உன் பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு உற்சாகப்படுத்தினார். மறுநாள் மங்களாவிடம் என் ஒப்புதலைச் சொன்னதும் அவள் ஏற்பாடுகளைச் செய்ய ஆரம்பித்தாள். மங்களா வசிக்கும் ஏரியாவில் உள்ள பிள்ளையார் கோவிலில் பூசாரி திருமலையில் சேவை செய்ய விரும்பும் தன்னார்வலர்களுக்கு உதவும் ஒரு ஏஜென்ட். வருஷத்துக்கு ஒரு முறை பத்து பேருக்கு வேண்டிய உதவிகள் செய்வார். படிவம் பூர்த்தி செய்து இடம் கிடைக்கும் வரை காத்திருக்கணும். மாதக்கணக்காகும். ஏனென்றால் அங்கு volunteer அதாவது தன்னார்வலர்கள் ஆவதற்கு அவ்வளவு ஏங்கி தவம் இருப்பார்கள். மங்களா வருடம் தவறாமல் சேவைக்கு செல்வதால் எல்லாம் தெரிந்திருந்தது. படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்பி ஐந்து மாதம் கழித்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. குழந்தையை பிரிய மனமில்லாமல் கண்ணீருடன் கிளம்பினேன். நம்பிக்கையோடு போ என்று என் கணவர் ஊக்குவித்தார். உண்மையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எதைத் தின்றால் பித்தம் தெளியும் என்ற மனோபாவத்தில் இதையும் தான் செய்து பார்ப்போமே என்றுதான் கிளம்பினேன். பெரிய கூட்டமாக கிளம்பி திருப்பதி வந்தடைந்தோம். ஏதோ இனம் தெரியாத மாற்றம் மனதில். பிரம்மாண்ட ஏழுமலை என்னை கைநீட்டி அரவணைத்து வரவேற்பது போல் மனதில் ஒரு மின்னல். தலையை குலுக்கிக் கொண்டேன். மலை ஏறும்போது வீசிய தென்றல் தூசுகளை துரத்தும் காற்று போல் என் மனதின் கவலைகளை தூரத் தள்ளிக் கொண்டிருப்பதை அப்பட்டமாக உணர முடிந்தது. மெல்ல மெல்ல என்னை நான் யார் என்பதை மறந்து சூழ்நிலைக்கு அடிமையானேன். அதுதானே இந்த கடவுளின் தந்திரம். நீ எதற்கு வந்தாய், என்ன கேட்கணும் என்பதையெல்லாம் அடியோடு மறக்கடித்து விடுவாரே. அவர்கள் அளித்த தங்குமிடத்திற்குச் சென்று குளித்து தன்னார்வலர் சீருடை அணிந்து கூட்டத்திற்கு சென்றோம். ஆதார் கார்டு மற்றும் விவரங்களெல்லாம் சரிபார்த்த பின் எல்லோரையும் எந்தெந்த இடத்தில் என்னவித வேலை என்று ஒதுக்கினார் அந்த மேற்பார்வையாளர். மங்களாவுக்கு உணவு பரிமாறும் வளாகத்திலும், எங்களுக்கு வந்த இருவருக்கு லட்டு பிரசாதம் வழங்குமிடத்திலும், இன்னொருத்தருக்கு செருப்புகள் பராமரிக்கும் டோக்கன் வழங்குமிடத்திலும் வேலை ஒதுக்கப்பட்டது. எனக்கு எங்கே என்கிறீர்களா? கேட்டால் மூர்ச்சையாகிவிடுவீர்கள். ஏன்னா எனக்கு அப்போ அப்படித்தான் இருந்தது. ஊர்தியிலிருந்து இறங்கி கீழே கால் வைத்ததும் ஏற்பட்ட இனம் தெரியாத அதிர்வு எல்லாமே நான் இதுவரை அனுபவிக்காதவையாக இருந்தாலும் எங்கள் மேற்பார்வையாளர் என்னை பார்த்து, உனக்கான இடம் பகவான் சன்னதிமா. வழக்கமாக அங்கு காவல் அதிகாரிகள் மட்டுமே அனுமதி.
தன்னார்வலர்கள் அதிகம் கிடையாது. ஆனால் கூட்டம் அதிகமாக இருப்பதாலும் வழக்கமாக வரும் பெண் காவலர்கள் விடுமுறையில் இருப்பதாலும் உனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு என்றதும் கண்களிலிருந்து ஆறாக நீர் பெருகுவது எனக்கே வினோதமாக இருந்தது. கடவுளையே நம்பாத நான் எங்கிருந்தால் என்ன என்று இல்லாமல் ஏதோ கிடைத்தற்கரிய கிடைக்கப் பெற்றாற்போல் ஏன் உணர்ச்சிவசப்பட வேண்டும்? என்னுள் என்ன நிகழ்கிறது? எனக்கு எதுவுமே புரியவில்லை. மங்களா என்னிடம் வந்து, அதோ அந்தக் கடவுள் செயல். பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பேரருள் உனக்கு கிடைச்சிருக்கு. நீ உன்னுடைய வேலையில் இருக்கும் பொழுது அவரைப் பார்த்துக் கொண்டே இருக்கியோ இல்லையோ, அவர் உன்னை தன் கண் பார்வையில் வைத்திருப்பார். என்ன மாதிரி பாக்கியம். வாழ்த்துக்கள் என்றார். என்ன நடக்கிறதென்று புரியாமலே அவர்கள் பின் சென்றேன். வாழ்வில் முதல் முதலாக கோவில் வாசல் படியை மிதிக்கிறேன். வழியெங்கும் கூட்டம்.
கோவிந்தா கோஷம்.
என் வாய் என்னை மீறி கோவிந்தா கோவிந்தா என்று அரட்டுகிறது. அனைத்தையும் கடந்து சந்நிதிக்குள் நுழைந்தேன். எல்லா துன்பங்களையும் பின்னுக்குத் தள்ளி தன் முன் வந்துவிட்டாயா என்று கேட்பது போன்ற பிரமை. என்னை மறந்தேன். எதற்காக வந்தேன் என்பதை மறந்தேன். என் குடும்பம், கணவன், மகன், பந்தம், பாசம் அனைத்தையும் மறந்த பரவசம் ஆட்கொண்டது. மேற்பார்வையாளர் அழைப்பு என்னை இந்த உலகுக்குக் கொண்டு வந்தது.
செய்ய வேண்டிய வேலைகளை விளக்கிவிட்டு அவர் விலகிச் சென்றார். காணாது கண்ட சந்தோஷத்தில் வேலையைக் கவனித்தேன். மங்களா சொன்னது போல் கூட்ட வரிசையை ஒழுங்குபடுத்துவதில் மும்முரமாக இருந்ததால் பகவானைப் பார்க்கத் திரும்ப முடியவில்லை. ஆனால் அவர் அருட்பார்வையை விட்டு நான் அகலவில்லை என்பதே என்னுள் பேரானந்தத்தைக் கொடுத்தது. மூன்று நாள் இதே அனுபவம். யாருக்குக் கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஆசை தீர அவர் அருளை அனுபவித்தேன். அவர் கருணை அத்துடன் நிற்கவில்லை. திடீரென எனக்கு மூன்று நாள் அலமேலுமங்காபுரத்தில் லட்டு பிரசாத கவுண்டரில் வேலை. மகாலட்சுமி அருளும் உனக்கு இருக்கிறது என்று பகவான் உணர்த்துகிறாரோ? தினமும் வேலை முடிந்து ஆனந்தமாக மகாலட்சுமியை வணங்குவேன். சொல்லத் தெரியாத அளவு ஆனந்தம், நிறைவு, திருப்தியுடன் எங்கள் சிநேகிதருடன் ஊர் திரும்பினேன். நான் புறப்படும் போது என் கணவர் என் அலைபேசியை பிடுங்கி வைத்துக் கொண்டு, இது இருந்தால் உனக்கு வேலையே ஓடாது. குழந்தையைப் பற்றியே கவலைப்பட்டு தொடர்பு கொண்டிருப்பாய். வேலையில் நாட்டம் போகாது. ஏதாவது ஒரு அவசரம்னா மங்களாவிடம் சொல்லு போதும் என்று கூறிவிட்டார். இப்போ வரும் விவரம் சொல்லலாம்னா அதான் நேர்ல போறோமே எல்லாமே விவரமா சொல்லிக்கலாம் என்று தோன்றி அந்த எண்ணத்தை கைவிட்டு பகவான் நினைப்பில் மூழ்கிட்டேன். மங்களாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிவிட்டு வீட்டினுள் நுழைந்தேன். ஒரு வாரமாக என்னை விட்டு விலகியிருந்த அனைத்து ஆசாபாசங்களும் பசக்கென்று ஒட்டிக் கொண்டன. ஒரே ஓட்டமாக குழந்தையின் படுக்கைக்கு ஓடினேன். படுக்கை காலியாக இருந்தது. என் அடிவயிற்றிலிருந்து பேரலறல் கிளம்பியது. அய்யோ என் செல்வமே. உன்னை விட்டுட்டு போனதால கோவத்துல கடைசியா என்னப் பாக்கக்கூட பிடிக்கலியா? போயிட்டியா என்ற என் அலறலைக் கேட்ட அம்மா வெளியே ஓடிவந்து, ஏண்டி அலர்ற? உன் புள்ள மருத்துவமனையில இருக்கான் என்றதும் வயிற்றில் நெருப்பைக் கட்டிக்கொண்டு ஓடினேன். ஆஹா இது நிஜமா? கண்களைக் கசக்கிக் கொண்டேன். அதோ என் செல்ல மகன் படுக்கையில் அமர்ந்து ஏதோ பொம்மையுடன் விளையாடுறான். அவன் அப்பா அவனுக்கு இட்லி ஊட்டிக் கொண்டிருந்தார். என் கண்ணை என்னால் நம்ப முடியவில்லை. ஓடிப்போய் கண்ணில் நீர் பெருக அணைத்துக் கொண்டேன். என் கணவரும் ஆனந்தக் கண்ணீருடன் எங்கள் இருவரையும் அணைத்துக் கொண்டார். நடந்தது இதுதானாம். நான் கிளம்பி இரு நாட்களில் என் பிள்ளை கை கால் விரல்கள் அசைத்திருக்கிறான். என் கணவர் கவனிக்கலை போல. மூன்றாம் நாள் கண்விழி கண்விழிகள் உருண்டதை என் கணவர் குளிக்கப் போயிருந்ததால் குழந்தையுடன் இருந்த அம்மா பார்த்துட்டு அவரிடம் சொல்லி இருக்கார். ஆனால் என் கணவர் நம்பவில்லை. அன்று இரவு அவர் அயர்ந்து தூங்கும் போது அவன் அம்மா அம்மான்னு கூப்பிட்டிருக்கான். கனவுன்னு நினைச்சு கண்ண திறந்தா அது நிஜம். மறுநாள் விடிந்ததும் ஆஸ்பத்திரியில சேர்த்து சிகிச்சை நடக்குது. படிப்படியா சாதாரண நிலையா நிலைக்கு
திரும்பிக் கொண்டிருக்கிறான். இந்த விவரமெல்லாம் மங்களாவுக்குத் தெரியும். ஆனால் எனக்கு ஆனந்த அதிர்ச்சி கொடுக்கும் பொருட்டு மறைத்திருக்கிறாள். எல்லா விவரமும் அறிந்து மகிழ்ச்சி பெருக்கெடுத்து குழந்தையுடன் கொஞ்சி நிமிர்ந்து பார்த்தால் படுக்கையில் தலைமாட்டில் திருப்பதி சுவாமி படமாக நின்று என்னைப் பார்த்து ஆசிர்வதிக்கிறார். அப்போ அப்போத்திலிருந்து நான் தவறாமல் வருடா வருடம் தன்னார்வலர் சேவைக்காக இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் கிடைத்தற்கரிய பாக்கியமாக ஒரு சேவை அல்லது அனுபவம் கிடைக்கும். இதோ இப்போ பாருங்கள், சிறு வயதிலேயே அப்பாவை இழந்த நான் இந்த அப்பாவுக்கு சில நிமிடங்களாவது ஒத்தாசை செய்யும் அனுபவம் கிடைத்துள்ளது. எல்லாம் அவன் அருள். அவள் முடித்ததும் கோவிந்தா கோவிந்தா கோஷம். ஆம், நாங்கள் உள்ளே செல்லலாம் என்று அறிவிப்புடன் மண்டப கேட் திறப்ப திறக்கப்பட்டது. பெரியவரையும் அவரை அணைத்தபடி நடக்கும் சாரதாவையும் முன்னே விட்டு நாங்கள் பின்னே சென்றோம். ஏ கோவிந்தா! ஒவ்வொருவர் வாழ்விலும் அவரவர் வாழ்வு இன்பமயமாக நீ எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய். ஏழை பணக்காரர் வேண்டியவர் வேண்டாதவர் உன்னை போற்றுவோர் தூற்றுவோர் என பாகுபாடின்றி அனைவரையும் உன் கருணை மழையால் குளிப்பாட்டுகிறாயா? நன்றி உணர்வோடு அனைவரும் தரிசிக்க வருவதால் தான் இவ்வளவு கூட்டமா? இங்குள்ள அத்தனை பேர் வாழ்விலும் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தினாயோ? கோவிந்தா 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 என்றபடி வரிசையில் முன்னேறினேன். இறைவன் விளையாட்டு, மனிதனின் எதிர்பார்ப்புகள்.
இதுபோல கடவுள் பலரின் வாழ்க்கையில் பல திருவிளையாடல்களை நிகழ்த்துகிறார். நாமும் இறைவனின் அருளை பெற்று வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.